ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாழை மீன் தித்திப்பு குழம்பு செய்யலாம். அதுக்கு வாழை மீனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் கேஜ், ஒரு நான் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதிலே தக்காளி போட்டுப்போம். மூணு பச்சை மிளகா, ஒரு துண்டு தேங்காய், கொஞ்சம் சோம்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு வதக்கி கொண்டு வந்துடுவோம். நம்ம வதக்கி அரைச்சியை கொண்டு வந்துட்டோம். இப்போ தாளிச்சிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு. ஏற்கனவே நம்ம சோம்பு அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம், அதனால் சும்மா ஒரு கால் ஸ்பூன் சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ கருவேப்பிலை போட்டுக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சு தான் அதை சேர்த்துப்போம். இப்போ பாருங்கள், ஊற்றியாச்சு. தண்ணி ரொம்ப சேர்த்துக்க வேணாம், நம்ம ஜார் கழுவுன தண்ணி வரைக்கும் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை கிளாஸ் தண்ணி மட்டும். இப்போ இப்போ தித்திப்பு குழம்புன்றதுனால மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டிருக்கோம் நம்ம, அதனால் சும்மா ஒரு அரை அரை ஸ்பூன் மிளகாத்தூள். நல்லா கொதிக்கிட்டோம் இது. இப்போ பாருங்கள் கொதிக்குது. இந்த டைமில் உப்பு சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சுற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ பாருங்கள் ஓரம் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பாருங்கள் மீன் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி தூவி இது வந்து டிஃபனுக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு சாப்பாடு கூட நல்லா தான் இருக்கும். இது வரைக்கும் நாங்கள் சாப்பாடுக்கு ட்ரை பண்ணலை, டிஃபனுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்கோம். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.